மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றி நமதே என்ற இந்த தொடரிலே வெற்றியோடு வாழ்வதற்கு இன்று ஒரு சிறிய வழியை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். எனக்கு தெரிந்த ஒரு ஊரிலே ஒரு குடும்பம். அந்த குடும்பத்திலே 3 ஆண் பிள்ளைகள். அவர்கள் 3 பேரும் வளர்ந்தார்கள். திருமணம் செய்து தங்கள் தனித்தனி குடும்பங்களை வைத்து பிழைக்க ஆரம்பித்தார்கள். அதில் அந்த மூத்தவர் அவர் விவசாயம் செய்து பிழைக்கின்றவர் தான். மற்ற 2 குடும்பத்தினரும் கூட விவசாயம் செய்து பிழைக்கின்றவர்கள் தான். ஆனால் அதில் ரெண்டாம் அவர் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலே தனது விவசாயத்திலும் மற்ற காரியங்களிலும் முன்னேறுவதற்கு மிக மிக கஷ்டப்பட்டார். ஆனால் இந்த முதல் மகன் தன்னுடைய வேலைகளையும் தன்னுடைய குடும்பத்தையும் கவனித்து கொண்டு அதே சமயத்திலே அந்த இரண்டாவது மகன், அதாவது அவருடைய தம்பி, அவருடைய வேலைகளையும் அவருடைய குடும்பத்தையும் கவனித்துக் கொள்வதிலும் அவருடைய வேலைகளை செய்வதிலும் அவருடைய பிள்ளைகளுக்கு தேவையானதை செய்வதிலும் மிக ஈடுபட்டிருந்தார். இதை பார்த்த அந்த ஊரில் இருந்த ஒரு பெரியவர் சொன்னார், அடுத்தவர் வாழ்வு உயர உழைக்கும் கரங்களே வலிமையானவை. நண்பர்களே, நமது கரங்கள் வலிமையாக வேண்டுமென்றால், நமது வாழ்வு ஒரு வலிமையான வாழ்வாக இருக்க வேண்டுமென்றால், நமக்கான காரியங்களை நமது நன்மைக்கான செயல்பாடுகளில் மட்டும் ஈடுபட்டிராமல் அடுத்தவர் வாழ்வு உயர்வதற்காக நாம் உழைக்க முற்படும்போது நமது திறமைகளால், நமது வாழ்வு, நமது செயல்களால் நாம் மட்டும் உயர்வதல்ல, அடுத்தவர்கள் உயர வேண்டும் என்று அடுத்தவர்களுக்காக நாம் உழைக்க முற்படும்போது நமது வாழ்வு வலிமை பெறுகிறது, பொருளுள்ளதாகிறது, நிறைந்த மகிழ்ச்சியை நமக்கு தருகிறது. பாருங்க, ஒரு வேலை செஞ்சு அந்த வேலையினுடைய பலன் நம் கை கிடைக்கும்போது அது எனக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனால் மற்றவங்களுக்காக ஒரு வேலையை செஞ்சு அந்த வேலையால் அவங்க கொஞ்சம் முன்னேறாங்க அப்படின்றத பார்க்கும்போது எனக்கு இரட்டிப்பான மகிழ்ச்சி எனக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியத்தை சாதிச்ச மாதிரி ஒரு உணர்வும் நமக்கு கிடைக்கும். எனவே அடுத்தவர் வாழ்வு உயர உழைக்கும் கரங்களே வலிமையானவை என்பதை உணர்ந்து பிறரது நன்மைக்காக உழைத்து வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேறுங்கள், அடுத்தவர்களையும் முன்னேற்றுங்கள். அதுதான் வெற்றிக்கு வழி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.